இரண்டு தினங்களுக்கு முன்னால் கேரளாவில் ஏற்பட்டிருக்கிற இயற்கை பேரணக்கம் இயற்கை சீற்றம் இயற்கை மாற்றம் என்றெல்லாம் பல்வேறு வார்த்தைகளால் பேசப்படுகிற ஏற்பட்டிருக்கிற நிலச்சரிவுகளும் அங்கு ஏற்பட்டிரு அங்கே பெரிய அளவில் சோதனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறது மனித சமூகத்திற்கு ஏற்பட்டு சமூகத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் இதை கையாள வேண்டும் என்பதை அதற்காகி செல்ல சொன்னார் இந்த ിപ്പോൾ <laughs> ഉയർച്ച Where do you of reality?

ஒரு மோமின் இருக்கட்டும் அணி சமூகமாக இருக்கட்டும் இது முதல்ல பொறுமையோடு எதிர்கொண்டால் மட்டும்தான் அதிலிருந்து வெளிவர முடியும் சம்பந்தப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர் கண்ணு வந்து உடல் எல்லாம் அவர்கள் மாதிரி தான் அதை விவரிப்பதற்கான நேரம் இல்லை ஒரு மூணு நாளில் அந்த சோதனையில் இருந்து வெளியே வந்துட்டாங்க கடுமையாக பாதிக்கப்பட்டு மீன்

அந்த பூமி இருக்குது அந்த பூமி அது கணத்து போன காரணத்தினால தண்ணீரை உள்வாங்க முடியாத அளவுக்குள்ள பூமியாக மாறி போன காரணத்தினால் அந்த கடுமலை அந்த கடுமையான பாதிக்கப்பட்டவங்களுக்கு பொருளாதார உதவி அவர்கள் செய்து இறக்கம் காட்டி அவர்களை வேகமாக கொண்டு வருவதற்கு நம்முடைய பொருளாதார உதவி பெரிய அளவில் பயன்படணும் அவங்க மேல எவ்வளவு தூரம் இறக்கம் காட்டணும் நம்ம இறக்கம் காட்டணும் நேற்று வரை நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இருப்பாங்க இன்னைக்கு கடுமையான பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எனவே பொருளாதார உதவிங்கிறது ஒரு சமூகத்தை வேகமாக வெளியே கொண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும் அந்த கஷ்டங்களில் சொல்லுகிற இந்த நான்கு விஷயங்கள் என்பது இன்னைக்கு வயநாட்டில் மக்கள் சந்தித்திருக்கிற இந்த அந்த மக்களை வெளியே கொண்டு வருவதற்கு இல்லாமல் வெகு சீக்கிரமாக அந்த மக்களை அந்த சோதனைகளிலிருந்து இருந்து அவங்க மீட்டெடுப்பானாக அவர்கள் இழந்த அது போன்ற சோதனைகள் அவர்களுடைய கஷ்டங்கள் அவர்களுடைய பொருளாதாரங்களை அல்லா உண்டான அவர்களை மீட்டு தருவானாக அவர்களுடைய மன உறுதியை அல்லா இன்னும் அல்லா அதிகப்படுத்தி அந்த கஷ்டங்கள் இருந்து அந்த மக்களை அல்லா சீக்கிரமாக வெளியே கொண்டு வருவானாக என்று வாசியை முடிக்கிறேன் வாசல் தாழ்வான இல்லாமல் இல்லாமல் சிறப்பு